மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
Welcome to imperfect show finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பத்தோரு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒண்ணுல முடிஞ்சிருக்கு. இதை பத்தி டீட்டெயிலா பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசிடலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
மாலை வணக்கம் சிபி.
எஸ் சார், இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
என்னுடைய பொருளாதார குருவே நீங்க தான். நான் நிறைய நீங்க எழுதுனதை படிச்சிருக்கேன், ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan. அப்புறம் நீங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ தினம் தினம் பேசுறதை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ நான் கத்துக்கிட்டு இருக்கேன் சார் உங்க மூலமா.
மகிழ்ச்சியா இருக்கு. எங்களுக்கெல்லாம் சந்தை நிறைய கத்துக் கொடுத்துருக்கு. ரொம்ப பொறுமையா, எவ்வளவு பொறுமையா இருக்கணும் லாங் டேர்ம் அப்படிங்கிற முதலீட்டு அடிப்படையில. அதே மாதிரி குவாலிட்டியா சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கத்துக் கொடுத்துருக்கு. தரமான பங்குகளை தேர்ந்தெடுக்கணும், இல்லைன்னா நீ எவ்வளவு அடிபடுவ, அடி வாங்குவ அப்படிங்கறது இந்த முப்பது ஆண்டு கால அனுபவம்ங்கிறது எங்களுக்கு சந்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது நிறைய. சந்தை தான் எங்களுக்கு குரு.
அதே மாதிரி இப்போ வந்து தமிழ்நாடு அளவுல சரி எல்லாரும் அந்த GOAT greatest of all time பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, பாத்துட்டீங்களா?
நான் பார்க்கல சார், நைட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன். டிக்கெட் கிடைச்சிருக்கு, பார்த்துட்டு சொல்றேன் சார்.
ம், ஓகே.
இப்போ என்னன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் எல்லாத்துக்கும் அதை பொருத்தி பொருத்தி பார்த்துக்கிறாங்க, அரசியல்வாதிகள், விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு. நம்ம ஸ்டாக்கை பொருத்தி பார்த்துக்கலாம் சார்.
ஆமா,
கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா எந்த ஸ்டாக் சார் சொல்லுவீங்க?
அப்படி ஒரு பங்கு சொல்ல முடியாது. அப்படி சொல்லணும்னா எனக்கு தெரிந்து சர்வதேச அளவுல நம்முடைய முதலீட்டின் தாத்தா இருக்கார் இல்லையா, வாரன் பஃபெட், அவருடைய நிறுவனம் பெர்க்ஷயர் ஹாத்வே அப்படிங்கிற நிறுவனத்துடைய கிளாஸ் ஏ ஷேர். ஏன் சொல்றேன்னா, அந்த ஒரு பங்கு, அந்த பெர்க்ஷயர் ஹாத்வேயினுடைய ஒரு பங்கினுடைய விலை இன்று ஏழு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு டாலர். நான் திரும்ப சொல்றேன், ஏழு லட்சத்தி பதினேழாயிரம் டாலர்களுக்கு மேல். அப்படின்னா நீங்க ரூபாய் கணக்குக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்தா தான் ஒரே ஒரு பங்கை வாங்க முடியும். ஒரு விஷயத்துல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான லெசன், பாடம் இந்த சந்தை கத்துக் கொடுத்தது. இந்த அளவுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கும் ஒரு ஆண்டுகள்ல வரல, அவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஃபோர் டிகேட்ஸ் அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். சோ அதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஒரு இதை. அதனால சந்தைங்கிறது நமக்கு ஒரு பொறுமையாக தரமான பங்குகளில் முதலீடு செய்தால் நீண்ட காலத்துல மிகப்பெரிய வருமானத்தை, ஆதாயத்தை கொடுக்குங்கிறதுக்கு இது ஒன்றே. இதை வந்து நான் கோட்டுன்னு சொல்லுவேன்.
அது அமெரிக்கா மார்க்கெட் சார். இந்திய மார்க்கெட்ல எதை சார் சொல்லுவீங்க?
இந்தியாவிலையும் ஒண்ணு சொல்லலாம், பட் இந்தியாவில ஒண்ணு சொல்ல முடியாது, பல நிறுவனங்களை சொல்லலாம். வெளிப்படையாக பார்ப்பதற்கு இப்ப எம்ஆர்எஃப்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அது வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒட்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த லட்ச ரூபாய்க்கு மேலையில் இருக்கிற விலையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு பங்கு அதுதாங்கிறதுனாலே அது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் ஆயிடாது. இதை விட பல சிறந்த முதலீட்டாளர்களுக்கு ஆதாயத்தை கொடுத்த பல பங்குகள், குறிப்பாக இப்ப ஃபார்மால டாக்டர் ரெட்டிஸ் லேப்ல இருந்து ஐடில பல பங்குகள், இன்ஃபோசிஸா இருக்கட்டும், விப்ரோவா இருக்கட்டும், டிசிஎஸ்ஆ இருக்கட்டும், இந்த மாதிரி பல பங்குகள், நான் இன்னும் சில பேரை சொல்ல முடியும், விடுபட்டு போயிருக்கலாம். இந்த பங்குகள் எல்லாம் உதாரணமாக ஒரு விஷயம் சொல்லுவோம். விப்ரோ நிறுவனத்தினுடைய பங்குகள்ல பத்தாயிரம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முதலீடு செய்திருந்தால் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு தேதிக்கு பார்த்தோம்னா அது ஆயிரம் கோடியை தாண்டி இருக்கும் அதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அது உண்மை. எத்தனை பேர் அதை வச்சிருந்தாங்க? ஆமா, அது அசிம் பிரேம்ஜி மட்டும்தான் அந்த நிறுவனத்துடைய அவருடைய தந்தை துவங்கியது. அது வந்து வெஸ்டர்ன் இந்தியா ப்ராடக்ட்னு சோப்பு, ஆயில், அந்த ஃபேட், அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த நிறுவனம் தான் அப்புறம் ஐடில வருது. சோ இந்த மாதிரி பல நிறுவனங்களை இந்தியாவில் வந்து முதலீட்டாளர்களுக்கு பெரிய ஆதாயத்தை ஈட்டி தந்த நிறுவனங்களை சொல்ல முடியும்.
சரி சரி, இன்னைக்கு மார்க்கெட்டு பிஎஸ்சியா இருக்கட்டும் இல்லை என்எஸ்சியா இருக்கட்டும், நிஃப்டி sensex எல்லாமே நெகட்டிவ்ல தான் வந்து முடிஞ்சிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, இல்ல இதுல ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, நம்ம போன வாரத்துக்கு கடைசியில இருந்து பேசணும், நேற்று நான் அதை மென்ஷன் பண்ணேன். மார்க்கெட் வந்து மேல் எழுவதற்கு தயங்குகிறது, தடுமாற்றத்துல இருக்கு, பெரும்பாலும் இறக்கத்திலேயோ பக்கவாட்டு நகர்விலையோ போகும் தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதனுடைய நீட்சியாக தான் இன்னைக்கு இருந்ததை நான் பார்க்கிறேன். சந்தையினுடைய இறக்கத்தை குறிப்பாக குறியீட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறியீட்டுல உள்ள பங்குகள் தான் வந்து இந்த இறக்கத்தை சந்தித்து இருக்கிறது. இப்ப sensex எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருக்க முப்பது பங்குகள்ல வந்து இருபது பங்குகள் இன்னைக்கு விலை இறக்க பங்குகளா முடிவடைஞ்சிருக்கு. ஓகே, பத்து பங்குகள் மட்டும்தான் விலை ஏற்ற பங்குகளா இருக்கு. அதே மாதிரி நிப்டி எடுத்துக்கிட்டோம்னா பதினேழு பங்குகள் மட்டும்தான் விலை ஏற்ற பங்குகளாகவும் மீதம் முப்பத்தி மூன்று பங்குகள் வந்து விலை இறக்க பங்குகளாகவும் முடிவடைந்திருக்கிறது. இது வந்து இந்த ஒரு கரெக்ஷன் ஃபேஸினுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நான் பார்க்கிறேன். ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் நான் பார்க்கிறேன்.
அதே சமயத்துல இந்த Nifty next fifty, mid cap, bank, financial service இது எல்லாமே பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கே சார்.
அதுதான் நீங்க சரியா சொன்னீங்க. அதாவது mid cap select, next fifty, bank, financial services இதெல்லாம் பெரிய ஏற்றங்கள் இல்லை, பட் ஒரு மிகச்சிறிய ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. அதாவது இறக்கம் இல்லாமல் முடிவடைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாதிரி மீடியா, ஐடி இந்த துறை குறியீடுகளுமே வந்து இன்னைக்கு ஒரு ஏற்றத்துல முடிவடைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இது வந்து சாதாரணமாக நிகழக்கூடிய ஒரு விஷயம். எதனால குறியீட்டில் இருப்பது ஒரு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் சந்தையினுடைய வெயிட்டேஜ் உள்ள பங்குகள். அதனாலதான் அந்த குறியீட்டினுடைய இறக்கம் மொத்த மொத்த சந்தையும் இறங்குவது போல் ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது. ஆனால் பரந்த சந்தையை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த சந்தையில் உள்ள அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பாத்தீங்கன்னா நிப்டி குறியீட்டில் இருப்பதற்கு நேரெதிராக இருக்கு. நிப்டி குறியீட்டில் உள்ள ஐம்பது பங்குகள்ல பதினேழு தான் விலையேற்றம், முப்பத்தி மூன்று விலை இறக்கம். ஆனால் ஒட்டுமொத்த சந்தையை எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு பங்குகளுக்கு மேல் வணிகமா இருக்கு. அதுல ஆயிரத்தி அறுநூறு பங்குகள் விலையேற்ற பங்குகளாகவும், ஆயிரத்தி அறுநூறுக்கு மேல விலை ஏற்றமாகவும், ஆயிரத்தி நூத்தி பதினேழு பங்குகள் மட்டுமே விலை இறக்க பங்குகளாகவும் வணிகம் நடந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. சோ விலை அதிகரித்த பங்குகளுடைய எண்ணிக்கை கணிசமாக அதிகமா இருக்கிறது பரந்த சந்தையில.
எந்த செக்டர் சார் இன்னைக்கு ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணது, அதே மாதிரி கொஞ்சம் கீழே இறங்குனது?
பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தோம்னா நேற்று பண்ண அதே நிப்டியில mid and small cap health care sector வந்து நல்லா இருந்தது, ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏற்றத்துல இருந்தது. அதே மாதிரி ஐடி மற்றும் மீடியா ஊடகத்துறை இது வந்து இன்னைக்கு பெட்டரா இருந்தது. இறக்கத்துல வந்து ரியாலிட்டின்னு சொல்லக்கூடிய வீட்டுமனைத்துறை, ஆட்டோ வாகனத்துறை இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு சிறிய இறக்கத்துல இருந்தது. பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல்ல பெரிய மாற்றங்கள் இல்லாமல் ஒரு சின்ன வீக்னஸோட தான் இன்னைக்கு சந்தை இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது.
ஓகே, என்ன இண்டிவிஜுவல் ஸ்டாக் ஏதாவது நல்லா பர்ஃபார்ம் பண்ணதா சார்?
நீங்க ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
நானா சார்? நான் பொதுவாக நானே சமைச்சு சாப்பிட்றது சார், ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு.
ஆமா, ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான விஷயம், பணமும் மிச்சம். ஆனா நீங்க எல்லாம் இப்படி பண்ணீங்கன்னா நான் zomato Share-ஐ வாங்கணும்னா எப்படி வாங்குறது?
இல்ல நிறைய பேர் ஆர்டர் பண்ணுவாங்க சார். எங்க வீட்டுல எப்பயுமே ஃபுல்லா ஆர்டர் தான் பண்ணி சாப்பிடுவாங்க.
இன்னைக்கு zomato நிறுவனத்துடைய பங்குகள் எட்டு சதவீதம் ஏற்றத்தை சந்தித்தது. இதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்லலாம்.
ஓ,
ஒரு காரணம் வந்து ஒரு ஹோல்சேல் சேல்ஸ் நடந்தது இந்த வார துவக்கத்துல. அதற்கு பிறகு அது இருநூத்தி அறுபது எழுபதுல இருந்து இருநூத்தி நாற்பதை நோக்கி இறக்கத்தை சந்தித்தது. அந்த இறக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு அதன் காரணமாக, அந்த இறங்குனதன் காரணமாக ஒரு பவுன்ஸ் பேக்னு சொல்லுவோம், அல்லது டெட் கேட் பவுன்ஸ்ன்னு சொல்லுவோம். இதை டெட் கேட் பவுன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு ரியாக்ஷனரி பவுன்ஸ்ன்னு சொல்லலாம். மேலே ஏற துவங்கியது. இந்த நேரம் பார்த்து ஜேபி மார்கன் இந்த நிறுவனம், முதலீட்டு நிறுவனம் வந்து அவங்களுடைய ஆய்வுகளின் அவங்களுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து அடுத்த ஓராண்டுகளுக்குள்ள முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு போகும்னு அதனுடைய டார்கெட்டை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு போகும்னு சொன்னா பங்கு சந்தையில இன்னைக்கே அதை ரொம்ப எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ கொண்டு போயிடுவாங்க. எப்போதுமே பங்கு சந்தைங்கிறது ஃப்ரண்ட்ல டிஸ்கவுண்ட் பண்ணக்கூடியது. ஸோ இங்க இருந்து ஒரு நாற்பது சதவீத ஏற்றத்திற்கான வாய்ப்பு இருக்குங்கிற தகவல் வந்த உடனே இன்னைக்கு அது எட்டு பர்சன்ட் ஏறினதை பார்க்க முடிந்தது. இது தவிர நம்ம பார்த்தோம், அவங்களுடைய அந்த கட்டணங்களை உயர்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால வந்து அவங்களுக்கு வந்து நஷ்டம்ங்கிறது குறைந்து லாபம்ங்கிறது வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் சந்தையில இருக்கு.
சார், இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப Raymond கம்பெனி வந்து ரெண்டா பிரிச்சுட்டாங்களாமே.
ஆமா, அவர் தந்தையை விட்டு பிரிந்து ஃபேமிலி ப்ராப்ளம் அது ஒரு பக்கம். பட் ஆனா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அதையும் ரெண்டா பிரிச்சிருக்காரு. இப்போ Raymond லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரித்து அந்த பங்குகள் வந்து இன்னைக்கு வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு. Raymond limited வைத்திருப்பவர்களுக்கு அவங்க அஞ்சு பங்கு வச்சிருந்தாங்கன்னா நாலு பங்கு இந்த பங்கை கொடுத்திருக்காங்க. அந்த பங்கு வந்து இலவச பங்குன்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரி. அதாவது இதுக்குள்ள அடங்கியது, அதற்கு தக்க ரேமண்டினுடைய விலை குறைஞ்சிரும். இந்த பங்கு வந்து இன்னைக்கு மூவாயிரத்தி இருபது ரூபாய்க்கு பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டது ஓப்பனிங்ல. பட் ஆனா அதற்கு பிறகு வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாமல் ஒரு ஐந்து பர்சன்ட் இறங்கி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற ஒரு லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணி பையர்ஸ் இல்லாத ஒரு சூழல். மேலும் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சந்தையில பேசுறாங்க. பட் நாளைக்கு சந்தை ஓபன் ஆனாதான் நமக்கு இது எங்க நிற்குங்கிறது தெரியும்.
கமாடிட்டி மார்க்கெட் சார், தங்கம், வெள்ளி, குரூட் ஆயில்.
கமாடிட்டி கரன்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா யூஎஸ் டாலரை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி நாலு டாலர்களை ஒட்டி ஓரளவுக்கு ஃபேர்லி ஸ்டெடியா இருக்கிறத பார்க்க முடிந்தது. கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் தங்கத்தினுடைய விலை ரெண்டு மூன்று நாட்கள் ஒரு கரெக்ஷன்ல இருந்ததுக்கு பிறகு இன்னைக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எம்சிஎக்ஸ் சந்தையில வந்து இருபத்தி நாலு கேரட் தங்கம், பத்து கிராம் தங்கம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒட்டி வர்த்தகம் நடக்குது. ஒரு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஆறு சதவீதம் ஏற்றத்துல. அதே மாதிரி ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு சில்வர்னுடைய விலை, கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற அளவுல. சர்வதேச சந்தையிலுமே நேற்று இருபத்தி எட்டு ஒட்டி நடந்தது, இப்ப இருபத்தி எட்டரை டாலர் ஒரு ட்ராய் அவுன்ஸுக்கு நடக்குது. அதே மாதிரி கச்சா எண்ணெயினுடைய விலை நேற்று சந்தையில வந்து இன்று கூட இறக்கத்துல இருந்தது. சர்வதேச சந்தையில எழுபது டாலர்களுக்கு கீழ். அதனால நம்முடைய சந்தையும் இறக்கமாக துவங்கினா கூட இப்ப ஒரு சற்று சின்ன ஏற்றத்துல ஐயாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு ஒரு பேரலுக்கு நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. இது தவிர காப்பர் அதனுடைய விலை கொஞ்சம் சின்ன ஏற்றத்திலையும், ஜிங்க் லேட் இதனுடைய விலை இறக்கத்திலையும் எம்சிஎக்ஸ் சந்தையில வணிகம் நடந்துகிட்டு இருக்கு.
இந்திய மார்க்கெட் கொஞ்சம் நெகட்டிவா தான் போய்கிட்டு இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
ஆமா, இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டாக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது சிஎஸ்சின்னு சொல்லக்கூடியது, ஐரோப்பிய சந்தைகள், இதெல்லாம் ஒரு சின்ன ஏற்றத்துல, பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை, சின்ன ஏற்றத்துல இப்ப வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஏசியன் கண்ட்ரீஸ்ல பார்த்தோம்னா நிக்கை மட்டும் ஒரு பர்சன்ட் இறக்கத்துல வந்து இன்னைக்கு வணிகம் நடந்து முடிந்தது. பட் ஐரோப்பிய சந்தைகள் ஸ்லைட்லி பக்கவாட்டு நகர்தல்ல சின்ன ஏற்றம் சின்ன இறக்கத்துல அப்படி வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிந்தது.
மிக குறிப்பாக காரணம் என்னன்னு பார்த்தா, இன்று மாலை, அதாவது அமெரிக்க நேரத்துக்கு அவங்களோட காலை, லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்லுவோம் அமெரிக்கால, அவங்க வந்து ஜாப்லெஸ் டேட்டான்னு ஒண்ணு வார வாரம் வியாழன் என்று வெளியிடுவார்கள். வேலையற்றவர்கள், வேலை இல்லாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த டோல்ஸ்ன்னு சொல்லி அவங்க தங்களை பதிவு செய்துக்குவாங்க, எனக்கு இந்த வாரம் வேலை போச்சு அல்லது வேலை இல்லைன்னு. அதை வச்சு அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு சில ஒரு மானியம் மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கு பதிவு செய்தவர்களுடைய எண்ணிக்கை இன்று வெளியாகும். அந்த எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்தால் நிறைய பேருக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு அல்லது வேலைக்கு இல்லைன்னு பதிவு செய்தவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது அப்படின்னாலே அது ஒரு பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படும். வார வாரம் வெளியாகக்கூடிய இந்த தகவலை எதிர்நோக்கியும் வந்து சந்தை காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எனர்ஜி இன்ஃபர்மேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லி அவங்க கச்சா எண்ணெய் கையிருப்பு குறித்த புள்ளி விவரங்களையும் வாரத்துக்கு ஒரு முறை வெளியிடுவார்கள். அந்த தகவலுமே பொதுவாக ஆவலுடன் சந்தையில் எதிர்பார்க்கக்கூடியது. பின்வரும் நாட்களில் இதை பற்றிலாம் நம்ம விரிவாக பேசுவோம்.
இந்த ரிலையன்ஸ் போர்டு மீட்டிங் நடக்கும், அதுக்கப்புறம் அந்த ஒன் is to one இதை பற்றியெல்லாம் அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகும்னா நம்ம பேசியிருந்தோம் சார். அந்த போர்டு மீட்டிங் நடந்து முடிஞ்சிருந்ததா?
ஆமா,
என்ன டிசிஷன்லாம் எடுத்திருக்காங்க?
நடந்தாச்சு. செப்டம்பர் ஐந்து இன்னைக்கு அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒன் is one ratio போனஸை வந்து போர்டு வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதுக்கு ஒரு ரெக்கார்ட் டேட்டை டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த டேட்டுக்கு முன்னாடி இந்த பங்குகளை வைத்திருப்பவர்கள் எல்லோருக்குமே இந்த போனஸ் பங்குகளுக்கான எலிஜிபிலிட்டி உண்டு. ஆனால் மீண்டும் சொல்றேன், இந்த போனஸ் டிக்ளேர் பண்ணப்பவே நம்ம சொன்னோம், போனஸ்ங்கிறது என் கையில இருக்க பத்து ரூபாயை சிபிட்ட கொடுத்துட்டு சிபிட்ட இருந்து ரெண்டு அஞ்சு ரூபாய் நோட்டு வாங்கிக்கிற மாதிரி தான்.
ம்.
அதற்கு மேல இதுல பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்காது. ரெண்டு நோட்டு வைத்திருக்கிறோங்கிற ஒரு திருப்தி வேணா இருக்கலாமே தவிர அதே பத்து ரூபாய் தான் மதிப்பு மொத்தத்துல. அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கிறத பொறுத்து தான் அந்த பங்கினுடைய விலை ஏறுவதோ இறங்குவதோ இருக்கும்.
செபி செபியோடைய தலைவரை பத்தி தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்துட்டே தான் இருக்கு. ஹிண்டன்பர்க் அறிக்கை, அப்புறம் ஐசிஐசிஐ காங்கிரஸ் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் ஐசிஐசிஐ கிளாரிஃபை எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்ப செபியில வேலை பார்க்குற தொழிலாளர்களே செபி தலைவருக்கு எதிராக வந்து நிதித்துறைக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு போராட்டம் வேற பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அதை எப்படி சார் பாக்குறீங்க? செபியிலேயே இவ்வளவு பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கே மாதவி புரியை பத்தி.
இது நல்லதில்லை. இது நிச்சயமா இது நல்லதில்லை. ஏன்னா ஒட்டுமொத்த முதலீட்டாளருடைய நம்பிக்கையும் வந்து பங்குச்சந்தையின் மீது வருவதற்கு காரணமே அது வந்து ஓரளவுக்கு முறையாக ரெகுலேட் பண்ணிட்டு இருக்கு. அவ்வப்பொழுது சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ரெகுலேஷன் இருக்குங்கிற நம்பிக்கையில தான் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்கிறார்கள். இப்ப அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா, இது போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ்காரங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்கன்னா அங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறவர் என்ன பண்ணுவார்? அந்த மாதிரியான ஒரு சூழல் இது. இது சீக்கிரமாக தீர்வு காணப்படணும். இருந்தாலும் நீங்க பேச்சோட ஒண்ணு சொன்னீங்க, அங்க இருக்கக்கூடிய உழை என்ன வார்த்தை சொன்னீங்க நீங்க?
தொழிலாளர்களே வந்து கொலீக்ஸே வந்து
தொழில் அங்க இருக்கவங்க தொழிலாளர்கள் அல்ல, அங்க இருக்கக்கூடியவர்கள் ஊழியர்கள், அவ்வளவுதான். அலுவலர்கள், ஊழியர்கள்.
ஓகே ஓகே சரிங்க சார்.
ஏன்னா அங்க தொழிலாளர்கள் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, இவங்க தான் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு மற்ற விதமா, அதாவது இதுல ஒரு ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். செபிங்கிறது ஒரு ரெகுலேட்டரி பாடி. இதுல ஒரு இந்திய ஆட்சி பணியில் இருக்கவர் வந்து அமர்றார் தலைவரானா அவர் அதிலே பிறந்து வளர்ந்து அங்கே அந்த இதுக்குள்ளே வந்தவர், இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பது வயசுல இருந்து அதிலே வந்தவர். அவரை ஏத்துக்கும் அந்த தலைமை பொறுப்பை இவங்க எல்லாம் கீழே இருக்கவங்க ஒத்துக்குவாங்க. ஆனால் இந்த மாதவி புரி புச் இப்ப இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கவங்க வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல இருந்து, அந்த தனியார் நிறுவனம் எப்படிப்பட்ட நிறுவனம்? செபியால சூப்பர்வைஸ் பண்ணப்பட்ட ஒரு நிறுவனம். செபி தான் அதுக்கு சூப்பர்வைசர், செபி தான் அதுக்கு ரெகுலேட்டர். அவருக்கு கீழே தான் இந்த நிறுவனம் வந்து நெறிமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. அப்படி இருந்து அவர் வந்து இங்க அமரும் பொழுது இவர் அங்க தலைவராக இருந்த பொழுது இங்க இவங்க போய் அங்க வந்து அதை இன்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க, அல்லது அதுல கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அவங்க எல்லாம் இப்ப அவருக்கு கீழே வேலை செய்யும் பொழுது இந்த மாதிரி சில சிக்கல்கள் ஒரு பக்கம் வரவும் செய்யும். உளவியல் ரீதியாக மன அந்த மாதிரியான மன உளைச்சலுக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுல யாரு சரி தவறுங்கிறது அவங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது அடுத்து அடுத்து இந்த மாதிரி அடி விழுந்துகிட்டே இருக்கதும், அதுக்கு ஒரு சரியான பதில் வராம இருக்குது அல்லது ஒரு முறையான தீர்வு இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது வந்து சந்தையில ஒரு நம்பகத்தன்மையில ஒரு மக்கள் மேல சந்தேகத்தை வரவழைக்கும். அதனால இது கவனமாக ஒரு ப்ரியாரிட்டி பேசிஸ்ல இதை அட்டன் பண்ணி இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும்.
ஓகே சார், ஆரம்பிக்கிறப்ப கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு ஆரம்பிச்சிருந்தோம். அதே மாதிரி முடிக்கும் பொழுதுமே greatest of all time SEBI தலைவர் இதுக்கு முன்னாடி இவ்வளவு புகார்கள் வாங்கின தலைவர்கள் யாருன்னு இருந்திருப்பாங்களாங்கிறது தெரியல.
ஆமா,
ஆனா இவ்வளவு புகார்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் சார் மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு. சார் டீட்டெயில் அதை பத்தி சொன்னீங்க, நன்றி சார். அதுக்கு முன்னாடி நம்ம நேர் ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாரு, பங்குச்சந்தையில எந்த மாதிரி டாக்ஸஸ் எல்லாம் இருக்கும், வாங்க முடியுமா அப்படிலாம் கேட்டிருந்தாரு அவரு. அதை பத்தி நம்ம பதில் சொல்றோம்னு சொல்லியிருந்தோம், நீங்க பதிலும் சொல்லிட்டீங்க. பட் நேரமின்மை காரணமாக நிச்சயமா நாளைக்கு அதை நம்ம வந்து ஒளிபரப்பு பண்ணலாம் சார்.
நன்றி.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.